ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி அவர்களின் நடிப்பில் உருவான கடைசி திரைப்படம் தான் ஜனநாயகன். பல சிக்கல்களை சந்திச்சுட்டு வரக்கூடிய நிலையில் இன்றளவும் படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு தகவலுமே வெளியாகலை. கடந்த மாதம் 9ஆம் தேதியே இந்த படம் ரிலீஸ் ஆகி தற்போது வரைக்கும் வெற்றிகரமாக ஓடக்கூடிய படம் இப்படி பல பிரச்சனைகளின் காரணமாக ரிலீஸ் தேதி தள்ளி போயிட்டே இருக்கு. ரசிகர்களும் பெரும் வருத்தத்தில் இருக்காங்க. இருந்தாலும் தளபதி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை விடவே கூடாது அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்காரு. தவெகவோட பிரச்சாரம் சேலத்தில் மிகவும் பிரம்மாண்டமாகவே நடைபெற்றுச்சு. இந்த நிலையில ஜனநாயகன் தளபதியோட கடைசி திரைப்படம் அல்ல, தொடர்ந்து சினிமாவில் அவர் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபல பத்திரிகையாளர் கூறியிருப்பது பலருக்கும் ஆச்சரியத்தையும் தளபதி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஜனநாயகன் படத்திற்கு வரும் எதிர்ப்பால தளபதி அவர்கள் கடும் அப்செட்ல இருக்காராம். ஸோ இனியும் படத்தில் நடிக்க வேண்டும் என்ற அதீத ஆர்வமும் அவருடன் இருக்காம். ஸோ இனிமேலும் தொடர்ந்து சினிமாவில் நடிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஜனநாயகன் ரிலீஸுக்கு பிறகு இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது.